Madurai Sellur ஐம்பது அடி மெயின் ரோட்டில் உள்ள எழில் விசாகன் மஹாலில் நமது விடியலின் குரல் மாத இதழ் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சமூக ஆர்வலர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்களுக்கும் விருது வழங்கப்பட்டது. உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமாக கலந்து கொண்டனர். விழாவில் நமது விடியலின் குரல் முதல் பிரதிநிதி வெளியீடு செய்தார். அதனைத் தொடர்ந்து விருதுகள் வழங்கப்பட்டது. சமுதாயத்தில் சிறப்பு செய்த சமூக ஆர்வலர்களுக்கும் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியருக்கும் விருது வழங்கப்பட்டது. விழாவிற்கு வந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மற்றும் காவல்துறையினருக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கு வந்த அனைவரையும் நமது விடியலின் குரல் நிர்வாக ஆசிரியர் திரு ரைட் சுரேஷ் வரவேற்றார். அனைத்து மக்கள் நீதி கட்சியின் தலைவர் திரு யோசன் சிறப்புரையாற்றினார். விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு அழைப்பாளர்கள் நமது விடியலின் குரல் மாத இதழ் வெற்றிகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தினர். முடிவில் சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன் நன்றி உரை வழங்கினார். விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.